வணக்கம், வாழ்க வளமுடன். நம் உறவல் குரூப் மூலியமா வந்து தெய்வ வழிபாடு பாட்டு போட்டி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதில் இன்னைக்கு நான் இரண்டாவதாக வந்து பாட போகிற பாடல் முருகன் பாடல். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் தான் நான் பாட போகிறேன்.
சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டில் பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சடக சட மூடமட்டில் பவவினையிலே ஜனித்த தனியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தயம் உரை நம்பிக்க அறியாத கருணை புரியாதிருப்பது என்ன குறை? கருணை புரியாதிருப்பது என்ன குறை? கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேளை செப்பு கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேளை செப்பு கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீது ரத்ன மணியனை பொன்மாலை செச்சை கமலோ மனமா கடப்பம் அணிவோனே. கடக புய மீது ரத்ன மணியனை பொன்மாலை செச்சை கமலோ மனமா கடப்பம் அணிவோனே. தருணம் இதயாமிதிர்ந்த கணமதரோ நீர் சௌக்கிய சகல செல்வ ஓகமிக்க பெருவாழ்வு. தருணம் இதயாமிதிர்ந்த நீர் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தகமை சிவஞான முத்தி பரகுதையும் நீ கொடுத்த உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. தகமை சிவஞான முத்தி பரகுதையும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் எய்த்த வடிவேலா. அருணதல பாத்மத்தம் அனுதினமுமே துதித்த அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அருணதல பாத பத்மம் அது தினமுமே துதித்த அதிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மேலுதிக்க அழக திருவேரகத்தின் முருகோனே. அதிசயம் அநேகமுற்ற பழனிமே மேலுதிக்க அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே.
நன்றி, வாழ்க வளமுடன்.